அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஆகிபத்துல் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபி தஅலீமா வ தக்ரீமா வ முக்பிரா வ ஆபிரா, இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். மேலும் மக்கத்து ரோஜா, மதீனத்து ரோஜா எம்பெருமான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர் பின்படுத்தி வாழ்ந்த தாபீன்கள், தபா தாபீன், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், மேலும் மஜ்லிஸ் அமர்ந்திருக்கும் உங்கள் மீது என் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி சமா உண்டாகட்டுமாக. ஆமீன். இவர்கள் பிறந்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அவர் உள்ளம் அவர் உள்ளம் சந்தோஷமாகியது. ஆ- ஆயிஷாவே, நான் இந்த குழந்தைக்கு பேர் வைப்பேன் என்று சொ- கூறினார்கள். யா- வேற யாரும் விட வேண்டாம் என்று சொன்னார்கள். நசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ம், தாங்களே நேரில் சென்று அக்குழந்தையை கையில் வாங்கி மடியில் வைத்து மடியில் வைத்து அவர் வாயில் அவர் வாயில் பேச்சும் மென்று அந்த குழந்தைக்கு ஊற்றி பேர் வைத்தார்கள். அபுபக்கர் அப்துல்லா என்று பேர் சூட்டினார்கள். ஹதரத் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்கள் பிறந்த பின் முதல் முதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமிழ்நீரை உமிழ்நீரை உணவில் உ- உணவில் கலந்து உண்டார்கள். ஒரு முறையில் அவர்கள் ஒரு முறை தொ- இவர்கள் தொழுது கொண்டிருந்த போது அவர்கள் பக்கத்தில் ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தை பேர் என்னவென்று சொல்ல ஹாசிமே. அந்த ஹாசிமே இருக்கும்போது ஒரு பாம்பு வந்து சுற்றி கொன்றது, நெரிசல் அடித்து கொண்டிருந்தது. அப்புறம் அந்த குழந்தை அழுது கொண்டே அழுது கொண்டே இருந்தது. அப்பொழுது கூட இவங்க அந்த சத்தத்தை எதுவும் கண்டுக்காம ரொம்ப தொழுது கொண்டே இருந்தார்கள். தொழுது கொண்டிருக்க அவங்க குடும்பத்தார் எல்லாம் வந்து வந்து டக்குன்னு பார்த்து பயந்து அப்படியே ஓடி வந்து அந்த குழந்தைய பார்த்து பாம்பை அடித்து கொன்னுட்டு அந்த குழந்தைய காப்பாற்றிட்டாங்க. காப்பாற்றி போய் அப்பயும் பார்த்தா ஹதரத் ஹதரத் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பொறுமையாக பொறுமையாக தொழுகை முடித்து விட்டார்கள். அப்பொழுது அவர் பக்கத்தில் பார்த்தா நின்று நின்று கொண்டிருந்தார்கள் அவங்க துணைவியார்கள். அப்பொழுது அப்பொழுது அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறார், ஏன் இங்கே சத்தமாக இருக்கிறது கேட்ட பொன் கேட்டார்கள். விசாரித்த போது துணைவியார்கள் கூறினார்கள், இறைவன் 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 உங்களுக்கு அருள் புரிவானாக சொல்லிவிட்டு முடித்த பின் அவர் சொல்கிறார், உங்களுக்கு தெரியவில்லையா, பாம்பு வந்து குழந்தையை சு சுற்றி பிடித்து உங்களுக்கு தெரியவில்லையா என்று கூறுகிறார்கள். அப்படி கூறுகிற போது அவர்கள் சொல்கிறாங்க சொல் சொல்கிறாங்க நான் நான் தொழுது கொண்டிருந்த போ பொழுது உங்களுக்கு அதை நீங்கள் அதை பார்க்கவில்லையா என்று சொன்னார்கள். சொன்ன பின் இது தொழுது கொண்டிருக்கும் எப்படி நான் அறிய முடியும் என்று கூறினார்கள். பதிலளித்த போது பதிலளித்தார்கள். மேலும் வரக்கூடிய காலத்தில் அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் இது போல பாக்கியத்தை கடைப்பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.